ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று கார்த்திகை தங்கமே. கார்த்திகை வரம் தர நானும் முருகனும் உன் வீட்டின் முன், உன் வாசல் முன் நெடுநேரமாக கால் கடுக்க நிற்கிறோம். கார்த்திகை வரத்தை வந்து பெற்றுக்கொள் தங்கமே, அதிர்ஷ்டத்தையே பெற்றுக்கொள் தங்கமே. வா, வந்து மகிழ்வோடு வாங்கிக்கோ. என் செல்வமே, வண்ணங்களில் அழகான மனிதர்களை நேசிப்பதை விட எண்ணங்களில் அழகான மனிதர்களை நேசிப்பது உன் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அழகாக்கி விடுமே. உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரியுமா? மழைக்காலத்தில் மட்டுமே பறக்கும் ஈசலை போலத்தான் உன்னுடைய தேவைக்கு மட்டுமே பழகும் சிலர். கடந்து செல் அவர்களை, கடந்து சென்று விடு அவர்களை. உன் வாழ்க்கை நன்றாக இருக்க எந்த அதிசயமும் உனக்கு தேவையில்லை. நீ எடுக்கும் முடிவுகள் சரியாக இருந்தாலே போதும். அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதில்லையே. உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ்வதற்கு, உன் வாழ்க்கையை நீதான் வாழ்ந்து காட்டணும். அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்ய போறதும் இல்லை நிச்சயமாக. பிறகு ஏன் தங்கமே அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று நீ யோசிக்கணும். பின்னால் பேசுபவன் புகழ்ந்தால் என்ன, இகழ்ந்தால் என்ன, நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. என் பிள்ளைக்கு வெற்றி நிச்சயமாகிவிடும். சுற்றியுள்ள மனிதர்கள் விசித்திரமானவர்கள். உன்னை சுற்றியுள்ள மனிதர்கள் விசித்திரமானவர்கள் தான். கையேந்தி தனக்கு தேவையானதை கேட்கும் போது கடவுள் இருப்பதாக நினைப்பான். அடுத்தவரை கெடுத்து பாவம் செய்யும் போது கடவுள் இருப்பதையே மறந்து விடுகிறான். உன் துரோகியும் அப்படித்தான். கவலைப்படாதே, அவனுக்கு நான் பாடம் புகட்டுவேன் நிச்சயமாக. உன்னை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாக நகர்ந்து சென்றுவதுதான் சரிதங்கமே. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமில்லாததுதான். பழகிக்கோ தங்கமே. ஓலை குடிசையானாலும் குடும்பமாக வாழ பழகு. என்னதான் சம்பாதித்தாலும் உன்னுடைய குடும்பத்தோடு வாழ பழகு, உன்னுடைய பெற்றோரோடு வாழ பழகு, உன்னுடைய குடும்பத்தோடும் பெற்றோரோடும் வாழ பழகு. இளமையின் வலிமையை இருந்த இளமையின் வலிமையே இருந்தாலும் விட்டு கொடுக்க பழகு. ஏன்னா உன் குடும்பத்தை தவிர இந்த உலகில் எதையும் நீ பெரிதாக நிச்சயமாக சம்பாதித்து விடப் போவதே இல்லை.
நான் சொல்வதை கேட்டுக்கோ. இந்த வாழ்க்கையை மட்டும் உன்னால் மட்டும் எப்படி முடிவு செய்ய முடியும்? முடியும் தங்கமே, முடியும்னா வாழ்க்கை பற்றிய புரிதல் எந்த அளவிற்கு உன்னிடம் உள்ளதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையும் அமையும். வாழ்க்கை பற்றிய கேள்வி எழுந்தால் ஒவ்வொரு பேருக்கும் பதிலும் வேறுபடும். உண்மைதானே? உன்னுடைய கருத்து ஒன்றாக இருக்கும், உன் கூட இருப்பவனுடைய பதில் வேறுமாக இருக்கும். அந்த பதில்களிலிருந்தே அவர்களது வாழ்க்கை தற்போது எந்த நிலையில் உள்ளது என்பதை நிச்சயமாக உன்னால் அறிந்து கொள்ள முடியும். அதிலும் முக்கியமாக குறிப்பாக பலரது பதிலும் வாழ்க்கை மிகவும் சோகமானது, வலிகள் நிறைந்தது என்றுதான் சொல்வார்கள். உன்னிடம் சொல்வார்கள், எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, எனக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, என் வாழ்க்கை மிகவும் மோசமாக இருக்கிறது, என்னால் முடியவில்லை என்றுதான் சொல்வார்கள். நீ அனைவரையும் இந்த நேரத்தில் உன்னை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கை சில நேரம் உனக்கான பாடங்களை மிகவும் அழுத்தமாக கற்றுக் கொடுக்கும். அந்த பாடங்களை நீ உன்னுடைய பிரச்சனை என நம்பினால் சோகம் ஏற்படும், கோபம் ஏற்படும், பயம் போன்ற உணர்வும் ஏற்படும். அதற்கு மாறாக அந்த பாடங்களை நீ அனுபவம் என நம்பினால் உனக்கு தெளிவு கிடைக்கும், நம்பிக்கை பிறக்கும், அமைதி கிடைக்கும். நீ தேர்வு செய்வதை பொறுத்துத்தான் உன் வாழ்க்கையும் அமையும் என்பதை நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறேன். நல்லதாக நினைத்தால் உன் வாழ்க்கை அழகானது என்பது மட்டும் உண்மையான உண்மை, நிதர்சனமான உண்மை, சத்தியமான உண்மை. உன் அப்பாவும் முருகனும் சொல்வதை கேள். நல்லதை எண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை அழகாக மாறும். கார்த்திகை வரம் என் பிள்ளைக்கானது அருமையான வரம். அடிக்கடி எதையோ யோசித்தபடியே இருக்கிறாயே. வாழ்க்கையில் நீ வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசி. மேலும் இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் எதிர்த்து வாழ பழகிக்கோ. நாங்கள் சொல்வது அருள் வாக்கு அல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்துத்தானே ஆகணும், அனைத்தையும் கடந்துதானே ஆகணும். அன்பு செல்வங்களை, மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் திட்டினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படியாகவோ பேசாமல் பொறுமையோடு அமைதியாக இரு. உன் மனதை காயப்படுத்தும் பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இப்போதும் உனக்கு கண்ணீர் வந்து கொண்டுதான் இருக்கிறது. உன் இதயத்தின் சப்தம் எங்களுக்கு நன்றாக கேட்கிறது. நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ வெம்பும் குமுறல்களும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நாளைய வெற்றி இதைத்தான் கார்த்திகை வரமாக நானும் முருகனும் தர வந்தோம். நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ வெம்பும் குமுறல்களும் நாளைய வெற்றியாக போகிறது. நிச்சயமாக ஒருவரை சந்திப்பீர்கள். நீங்கள் இழந்ததை மீண்டும் பெறுவீர்கள். உங்களுக்கு ஒரு வெற்றி பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் வீட்டில் நுழையும் போது நானும் முருகனும் வரவேற்பது போல் இருக்கும், துணையாக வருவது போல் இருக்கும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பது போல் இருக்கும். உன் வேண்டுதல்கள் தானாகவே நிறைவேற நாங்கள் செயல்பட்டு விட்டோம். எங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்து விடு. நீங்கள் நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உங்கள் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறோம். நாங்கள் காட்டும் வழியில் நீ நிச்சயம் உயரப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. எங்கள் வாக்கு என்றும் பொய்யாகாது. வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேறப் போகிறாய். எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிக்கோ. அனைத்தும் நல்லதாக நடக்கும். நடப்பது அனைத்தும் நன்மையாக இருக்கும். நல்லதையே நினைத்துவிடு, நல்லதையே பேசிவிடு. என் பிள்ளைக்காக நல்ல நேரத்தில் அருமையான விடியலில் நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளோம். இன்று செவ்வாய்க்கிழமை, அருமையான நாள். அதனால் தான் முருகனோடு சேர்ந்து கார்த்திகை நாளில் உனக்கான உகந்த நாளில் சிறப்பான வரத்தை தந்தோம். பெற்றுக்கொள், மகிழ்வோடு இரு, மகிழ்ச்சியோடு இரு. நீ நினைத்தது எல்லாம் நடக்கும், நிச்சயமாக நடக்குமாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.